அனைவருக்கும் வணக்கம். tamilnadu சட்டமன்ற தேர்தலோட karuthukanipu சீரீஸை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். செகண்ட் ரவுண்ட் survey லாம் இப்போ போயிட்டு இருக்கு. ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய செகண்ட் ரவுண்டு survey வோட அப்டேட்டை நான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன் ட்விட்டரில். அதை பற்றின ஒரு விளக்கமான ஒரு பதிவையும் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். அதன் பிறகு புதுச்சேரி மாநிலத்தினுடைய சட்டமன்ற தொகுதிகளோட karuthukanipu வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போதைக்கு ப்ரீ போல் survey, இதில் வந்து ஒரு தொகுதிக்கு 200 to 300 voters கிட்ட ரேண்டமாக எடுத்த survey தான் இது. நான் இன்னும் களத்துக்கு போகலை, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டீம்ஸை வச்சு எடுத்த survey தான் இது. அதில் வர டேட்டாஸை முதல்ல பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இந்த பதிவு உங்களுக்கு இன்னும் பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். முதல்ல புதுச்சேரி மாநிலம் அப்படின்னா என்னன்றதை நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். புதுச்சேரி மாநிலம் 30 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு யூனியன் டெரிட்டரி. அதாவது பொதுவாக மாநிலங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா அங்கே இருக்கிற முதலமைச்சருக்கு தான் அதிகபட்ச அதிகாரம் இருக்கும். அதுக்கப்புறம் ஆளுநர் இருப்பார். அவர் வந்து அந்த சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பார். அப்பதான் அது வந்து சட்டமாக மாறும். ஆனால் புதுச்சேரி மாதிரியான யூனியன் டெரிட்டரிஸ், அதாவது மாநில யூனியன் பிரதேசங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா லெப்டினன்ட் கவர்னர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், துணை நிலை ஆளுநர் அப்படின்னு. அவர் தான் வந்து அந்த ஸ்டேட்டோட மிகப்பெரிய பவர் இருக்கிற ஒரு பவர் சென்டரா பார்க்கப்படுவார். ஸோ அவங்களுக்கு கூடுதலான அதிகாரங்களே இருக்கும். இப்போ கோவா மாதிரியான மாநிலங்கள்லாம் ஒரு காலத்துல யூனியன் டெரிட்டரியா இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட மாநில அந்தஸ்து வாங்கின மாதிரி தான் அவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்தியாவில் சில யூனியன் பிரதேசங்கள்லாம் இருக்கு. அந்தமான் நிக்கோபார் தீவுகள் கூட இப்போதைக்கு யூனியன் பிரதேசமாக தான் இருக்காங்க. ஸோ இந்த புதுச்சேரி மாநிலத்துல இருக்கின்ற சட்டமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கை 30. 3 தொகுதிகள் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். அதை வந்து மத்திய அரசாங்கம் கவர்னர் மூலமா நியமிப்பாங்க, ஒரு 3 எம்எல்ஏக்களை மட்டும். மற்றபடி இருக்கிற அந்த 30 இருக்கு இல்லையா, 30 சீட்ஸ், அந்த சீட்ஸ்ல ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடந்து மக்கள் வாக்களிக்கிற அந்த வேட்பாளர்கள் தான் வெற்றி பெறுவாங்க. இப்போ இங்க எடுக்கப்பட்ட சாம்பிள்ஸினுடைய எண்ணிக்கை 200 to 300 ஒரு ஒரு தொகுதிக்கும். ஸோ இந்த 30 தொகுதிகளில் எந்தெந்த தொகுதிகளில் எந்தெந்த கட்சிகள் வெற்றி பெறுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த கவுண்ட்டை சொல்லிடுறேன், எவ்வளோ சீட்ஸ் எந்தெந்த கட்சிகளுக்கு அப்படின்னு. என்ஆர் காங்கிரஸ் 10 தொகுதிகளில் முன்னிலை பெறுது. தமிழக வெற்றி கழகம் 11 தொகுதிகளில் முன்னிலை பெறுது. இந்திய தேசிய காங்கிரஸ் 3 தொகுதிகளில் முன்னிலை பெறுது. லட்சிய ஜனநாயக கட்சி இப்போ புதுசாக ஆரம்பிச்சாங்க இல்லையா, அந்த கட்சி 2 தொகுதிகளில் லீடிங்ல இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி 3 தொகுதிகளில் லீடிங்ல இருக்கு. அதர்ஸ் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஒருத்தர் ஒரு தொகுதியில முன்னிலையில இருக்காரு. ஸோ ஓவராலா இந்த புதுச்சேரி மாநிலத்தினுடைய சட்டமன்ற தொகுதிகளோட இந்த ரிசல்ட்டை பார்க்கும்போது survey அடிப்படையில் எடுக்கப்பட்ட அந்த 300 சாம்பிள்ஸை வச்சு தான் சொல்கிறேன். இங்கே ஒரு ஹங் அசம்பிளி வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. யாருக்குமே மெஜாரிட்டி கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. கடந்த முறையும் அது அப்படிதான் இருந்தது, யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்கல. அண்ட் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ரெண்டு பேரும் ஒருங்கிணைஞ்சு தான் அந்த கவர்மெண்ட்டை இப்போ வரைக்கும் நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவில் நிறைய ப்ராப்ளம்ஸ், இஷ்யூஸ் அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனாலும் அந்த கூட்டணி இந்த election லையும் தொடர்ந்து இருக்குமா அப்படின்றது மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன்னா அவங்க இப்போ என்ஆர் காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் இடையில பல உட்கட்சி பூசல் போயிட்டு இருக்கு. அண்ட் அந்த கூட்டணி தொடருமான்றதும் ஒரு பெரிய கேள்விக்குறி. அது எல்லாமே எப்பயுமே புதுச்சேரி மாதிரியான ஒரு மாநிலத்துல வந்து survey எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். tamilnaduக்குள்ள நம்ம எடுத்து சொல்லிடலாம். tamilnaduல ஒரு கட்சிகளினுடைய தளம் அப்படின்னு ஒன்று இருக்கும், பேசிக் ஸ்பேஸ். அதை வச்சு எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கூட்டணிக்கு போகும் அப்படின்ற ஒரு யூகம் இருக்கும். பிரதான கட்சிகளுக்கு மக்கள் வந்து வாக்களிப்பாங்க. அதுதான் வந்து இங்க ஓட்டிங் பேட்டர்ன். பட் புதுச்சேரி மாதிரியான சிறிய மாநிலங்கள்ல வந்து கேண்டிடேட்ஸ் வந்து பெரிய ரோல் பிளே பண்ணுவாங்க. ஸோ அதனால இது ப்ரீபோல் survey. இது இன்னும் நம்ம செகண்ட் ரவுண்ட் தேர்ட் ரவுண்ட்லாம் போகிறப்ப மாறலாம். ஏன்னா tamilnaduலே சில தொகுதிகள் மாறும்போது புதுச்சேரி மாதிரியான ஒரு மாநிலத்துல மாறுறதுல எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது. ஸோ இது இப்படிதான் வரும்னு தெரியும். இன்னும் கொஞ்சம் ஹங் அசம்பிளியா இது போக போகுது அப்படின்றதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையா இருக்கு. ஸோ 3 எம்எல்ஏக்களை மட்டும் ஆளுநர் நியமிப்பாரு. அப்படி அந்த 3 பேர் பாஜகவுக்கு கிடைச்சா கூட 6 எம்எல்ஏக்கள் பாஜகவுக்கு கிடைக்கலாம். இப்போ மூணாவது பெரிய கட்சியா பாஜக வரும். மற்றபடி இங்க தனிச்சு யாருக்குமே ஸ்ட்ரென்த் இருக்கிற மாதிரி இந்த ரிசல்ட்ல எதுவும் வரல. ஸோ புதுச்சேரி மாநிலத்துல அந்த தொகுதிகள் இப்போ என்ஆர் காங்கிரஸ் 10 தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். தமிழக வெற்றி கழகம் 11 தொகுதிகள். இந்த ரெண்டு கட்சிகள் தான் அதிகபட்ச தொகுதிகளில் வெற்றி பெறாங்க. ஸோ என்னென்ன தொகுதிகளில் அவங்க வெற்றி பெறாங்க, அந்த நேம், கான்ஸ்டுவன்சியோட நேம் என்ன அப்படின்றத நான் இப்போ அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோவில் ஜஸ்ட் நம்பர்ஸை மட்டும் சொல்லிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் அனாலிசிஸ் போயிட்டுருக்கு, அதை முடிச்சுட்டு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இதெல்லாமே சாதாரண விஷயம் கிடையாது. நல்ல மெட்ரிக்ஸ் அண்ட் டூல்ஸை யூஸ் பண்ணி வர்ற ரிசல்ட்டை வந்து கரெக்டாக சொல்லணும். அதனால தான் நிறைய பேர் ஈகராக வெயிட் பண்ணுறீங்களேன்னு சொல்லிட்டு தான் நம்பர்ஸை மட்டும் இப்போ சொல்லிடுறேன். ஓகே, புதுச்சேரி நம்ம ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ நம்ம tamilnaduக்குள்ளே வருவோம். tamilnaduல தேமுதிகவோட மாநாடு நேற்றைய தினம் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துச்சு. நிறைய விஷயங்கள் அவங்க பேசினாங்க. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நிச்சயமாக அவங்க கூட்டணியை அந்த மாநாட்டில் சொல்ல போகிறது கிடையாது அப்படின்னு. அதுதான் நடந்தது. அவங்க சொல்லலை. ஏன்னா யாரும் இன்னும் அவங்க கூட கூட்டணி பேச தயாராகல, வரலை. அண்ட் இப்போ அவங்க அந்த மாநாட்டில் கடலூர்ல காட்டின கூட்டம் என்பது எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமாக தான் இருந்தது. நான்லாம் அவ்வளோ பேர் வருவாங்கன்னு கூட நினைக்கல. Because அந்த கட்சி பொதுத்தள ஆதரவை இழந்துருச்சு.
கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மறைவுக்கு பிறகு அந்த கட்சிக்கு பெரிய ஸ்ட்ரென்த் இருக்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியல. பட் நம்ம survey ல பார்த்தாலும் 1% தான், 0.75 1% கொடுக்கலாம், அவ்வளோதான் அந்த கட்சிக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு. பட் அவங்க ஒரு மாதிரி கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. பெரிய மாவட்ட செயலாளர்கள் இன்னமும் நல்லா ஒர்க் பண்றவங்க தேமுதிகவில் இருக்காங்க. பட் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ற அளவுக்கு கட்சி பெரிய கட்சி அப்படின்றதெல்லாம் உண்மை கிடையாது. களத்துல அந்த கட்சிக்கு சில வட மாவட்டங்கள் அண்ட் சில தென் மாவட்டங்கள், அதுலயும் விருதுநகர் தவிர்த்துட்டு பார்த்தோன்னா எங்கேயுமே கேடர் பேஸே கிடையாது, ஸ்ட்ரென்த்தும் கிடையாது அப்படின்றதுதான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய செகண்ட் ரவுண்டு survey அப்டேட் வந்து இப்போ வந்திருக்கு. அந்த survey ரிசல்ட் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் 42% வாக்குகளை பெற்று தொடர்ந்து லீட் பண்ணுது. திராவிட முன்னேற்ற கழகம் 41% எடுத்து டைட் ஃபைட்டை கொடுக்குது. கடந்த முறை ரொம்ப கீழே இருந்துச்சு திமுக, அதாவது ரொம்ப இல்லை, ஒரு 30% அந்த மாதிரி வாங்கி இருந்தது. இப்போ இன்னும் அதிக வாக்குகளை பெற்று ஒரு டைட் ரேஸ்ல வந்து நிற்கிது. என்டிஏ அங்க வந்து டிடிவி தினகரன் அந்த கூட்டணிக்கு போகலாம், போகாமலே இருக்கலாம், அது தெரியல. ஆனாலும் அவரை நான் என்டிஏல தான் வச்சு இந்த ரிசல்ட்டை சொல்றேன். அதுக்கப்புறம் அதிமுக, அதுக்கப்புறம் பாமக, எல்லா கட்சியும் அந்த என்டிஏல இருக்கிற எல்லா கட்சியும், புதிய தமிழகம் வருமானு தெரியல. ஏன்னா கிருஷ்ணசாமி டாக்டர் நேற்று கூட பேட்டி கொடுக்கும்போது அவர் வந்து திராவிட கழகங்கள், திராவிட கட்சிகள் தங்களுடைய வலுவை வந்து இழந்து கொண்டிருக்காங்க, அதனால tamilnadu ல ஒரு புதிய ஆட்சி வரணும் அப்படின்னு பேசியிருக்காரு. ஸோ அதனால அவர் தவெக கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை பத்தி எனக்கு ஃபுல்லா டீட்டெயில்டா தெரியல, இன்னும் 1 or 2 டேஸ்ல நான் சொல்லிடுறேன். அண்ட் அவர் என்டிஏக்கு போறதுக்கான வாய்ப்பு இப்போதைக்கு கிடையாது. இன்னொரு கட்சி இருக்கு இல்லையா, ஜான் பாண்டியனோட கட்சி, அந்த கட்சி இவங்க கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இவங்க எல்லாம் ஒருங்கிணைஞ்சு அந்த கூட்டணியில நின்னாலும் 11% தான் ஆண்டிப்பட்டியில வாங்குறாங்க. அதர்ஸ், நாம் தமிழர், டிஎம்டிகே, இந்த எல்லா கட்சியும் அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு 6% வருவாங்க. அதுல இப்ப டிஎம்டிகே வந்து என்டிஏ கூட்டணிக்கு போற மாதிரி தான் இருக்கு. பார்ப்போம், அது உறுதியா போயிடுச்சு அப்படின்னா டிஎம்டிகே வாங்குற அந்த 2% என்டிஏ கணக்குல எழுதிடலாம். இப்போதைக்கு இப்படிதான் சினாரியோ இருக்கு. தவெகவுக்கு இப்போ இழுபறியான ஒரு ரிசல்ட் வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கம்ஃபர்டபுளா 55% எடுத்து முன்னிலை பெற்ற தொகுதி இது தவெகவுக்கு. ஆனா இப்போ 1% தான் லீடு கிடைச்சிருக்கு. ஆனா இப்பவும் நான் உறுதியா இருக்கேன், தவெக தான் இங்க வெற்றி பெறும். ஏன்னா என்டிஏனால இங்க கனவுலயே உங்களால வெற்றி பெற முடியாது. ஏன்னா அந்த குறிப்பிட்ட சமுதாய வாக்குகள் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்கே செலுத்தாது. அவங்க கம்ஃபர்டபுளா தவெக தான் ஆப்ஷன் எடுத்து வராங்க. ஒருவேளை இங்க டிடிவி தினகரன் அவர்கள் கண்டெஸ்ட் பண்ணாருன்னா இந்த தொகுதி ஒரு இழுபறி தொகுதியா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ரீசெண்டா அவருடைய பார்ட்டி ஒர்க்கர்ஸ்லாம் அங்கே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஆண்டிப்பட்டி தொகுதியில. அதனால இந்த ட்ரெண்ட்ல சில சேஞ்சஸ் வந்து எனக்கு தெரியுது. இப்போ தவெகவுக்கு 55%ல இருந்து 42% அந்த ஓட்டு குறைஞ்சாலுமே ஸ்டில் அந்த கட்சி அதனுடைய அந்த கோர் 40% பெண்கள், மகளிர், இளைஞர்கள், தேவர் சமுதாய வாக்குகள், இது எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி வச்சிருக்கு. ஈவன் கிறிஸ்டியன்ஸ் கூட மைனாரிட்டிஸும் வராங்க.
பட் அந்த டிடிவி தினகரன் அந்த கேண்டிடேட் வேல்யூக்காக சில வாக்குகள் வெளியேறுது. மற்றபடி தவெக தான் இங்க லீட் பண்ணுது. அதனால இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் போட்டி தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் இருக்கும். என்டிஏல அமமுக நின்னாலும் சரி, தேமுதிக நின்னாலும் சரி, அதிமுகவே நின்னாலும் சரி, வெற்றி மட்டும் இல்ல டெபாசிட் வாங்குறதே அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா டிடிவி தினகரன் அவர்கள் கண்டெஸ்ட் பண்ணாலுமே அவருடைய சமுதாய வாக்குகளே ஒரு அளவுக்கு மேல அவருக்கு வராது. ஏன்னா அது அதிமுக தலைமையிலான கூட்டணி. இபிஎஸ் சிஎம்மா சொல்லிட்டா 1 இயர் பெல்ட்லேயே அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றதுதான் நிலைமை. அப்படின்னும் போது சவுத்துலாம் ஃபுல்லா காலியே ஆயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அரசியல் பிழையை அவர் பண்ண மாட்டார் அப்படின்னு நான் நம்புறேன். பண்ணாரு அப்படின்னா நம்ம அதுக்கு மேல சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில இருக்கு. கிராமப்புறங்கள்ல தான் இந்த சேஞ்ச் நடக்குது. நகர்ப்புறங்கள்ல தவெக கம்ஃபர்டபுள் லீட்ல இருக்கு. கிராமப்புறங்கள்ல இந்த கேஸ்ட் ஃபேக்டர் பெரிய ரோல் பிளே பண்ணும். டிடிவி தினகரன் மாதிரியான சமுதாய முகங்கள் வந்து ஒரு தொகுதியில நிற்கும் போது அது கண்டிப்பா எல்லா கட்சியும் கொலாட்ரல் டேமேஜ் ஏற்படுத்தும். அதிலும் குறிப்பா திராவிட கட்சிகளினுடைய ஓட்டு வங்கியில பெரும் பகுதி எடுக்கிற தவெகவுக்கு இது பெரிய தலைவலியா இப்போ உருவெடுத்திருக்கு. ஆனா இப்பவும் நான் உறுதியா தான் இருக்கேன். ஏன்னா தவெகவுக்கு 42% ஓட்டு வந்து வருதுன்னா அது இதுக்கு மேல குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது செகண்ட் ரவுண்டு survey ல அதே மாதிரி 3 கிராமங்கள் 3 நகர்ப்பகுதிகள் ஆண்டிப்பட்டியில தேர்ந்தெடுக்கப்பட்டு equal proportion female and male ரெண்டு பேருக்கும் சரியான அளவுல சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி தான் இது சொல்லியிருக்கும். அந்த அளவுகோல் சரியா இருக்கும். அந்த மெத்தடும் நம்ம எப்பவுமே இதுக்கு முன்னாடி பல எலெக்ஷன்ஸ் யூஸ் பண்ண மெத்தட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ரிசல்ட் கரெக்டாக தான். போன முறை ஆண்டிப்பட்டி தொகுதியில இதே மாதிரியான ஒரு மெத்தட் தான் யூஸ் பண்ணோம், கரெக்டாக வந்துச்சு. இப்போவும் அதே மெத்தட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதிமுக லீடு எடுத்த பல தொகுதிகள் 2016 அதிமுகவுக்கு எந்தெந்த பூத்துலலாம் 50% ஓட்டு வந்ததோ இப்போ அந்த பூத்துலாம் தவெக 40%க்கு மேல ஓட்டு எடுக்குது. மீதி இருக்கிற 10 to 20% வந்து அமமுகவுக்கு போகுது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக லீடு எடுத்த சில பூத்து தான், ரொம்பலாம் பெருசா ஒன்றும் கிடையாது. அந்த பூத்துல கூட இப்ப தவெக கம்ஃபர்டபுளா லீடு எடுக்குது. டிடிவி தினகரன் அவர்கள் 2024 கண்டெஸ்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட பல பூத்துகள்ல கிராமப்புறங்கள்ல லீடு எடுத்தாரு. அந்த பூத்லாம் 2016 அதிமுக லீடு எடுத்த பூத்துகள். ஸோ அப்போ ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்த ஓட்டு அது எல்லாமே. அதுக்கப்புறம் edapadi பழனிசாமிக்கு அது கன்வெர்ட் ஆகலை பார்லிமெண்ட்ல, அசம்பிளிக்கும் வராது அப்படின்றதுதான் என்னோட பர்செப்ஷன். அண்ட் நம்ம பார்க்குற விஷயமும் அப்படிதான் இருக்கு. அந்த பூத்துலலாம் தவெகவுக்கு இப்போ சப்போர்ட் கிரியேட் ஆயிட்டு இருக்கு. நீங்க இப்போ இந்த காரியாப்பட்டி உசிலம்பட்டிலாம் நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக எங்கெங்கெல்லாம் பலமா இருந்துச்சோ அந்த இடங்கள்லாம் தவெக நல்ல ஒரு ஓட்டு வங்கியை எடுத்துட்டு இருக்கு. நல்ல ஓட்டுனா 10% 15%லாம் இல்லை, அது கம்ஃபர்டபுளா 40லாம் தொடுது. சில காரியப்பட்டிலாம் கிட்டத்தட்ட 100 பூத்து கிட்ட தவெக கம்ஃபர்டபுள் லீடே எடுக்குது. காரியப்பட்டின்னா அந்த ஒட்டுமொத்த உசிலம்பட்டியை சேர்த்து சொல்றேன், 100 பூத்துகள்லாம் அதிமுகவை நாலாவது தள்ளிடும் தவெக. ஸோ அது மட்டும் இல்லாம இப்போ இந்த பாமக கூட்டணி, அதிமுக கூட்டணி, அந்த கூட்டணி அது பொருந்தா கூட்டணி. 2011 கலைஞர் அவர்கள் எப்படி விசிகாவையும் பாமகவையும் கூட்டணியில வச்சு காலி ஆனாரோ அதை விட மோசமா போக போறாங்க. சவுத்துல இப்ப சொல்றதுதான் நான் சொல்றேன், இது கண்டிப்பா நடக்க தான் போகுது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு டேட்டா ரிசல்ட் தான் எங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. 4 மாவட்டங்கள்ல அதிமுக 4வது போகும். கன்னியாகுமரியில 5வது தள்ளுறதுக்கே வாய்ப்பு இருக்கு. இண்டிபெண்டன்ஸே அதிமுக விட கூடுதல் வாக்குகளை பெறுவாங்க குளச்சல்லாம். ஸோ இப்படிதான் இந்த சிச்சுவேஷன்ஸ் ஆனது இருக்கு. tamilnadu சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துக்கான ஆதரவு குறையலை, அது இன்னும் அதிகமாயிட்டு தான் இருக்கு. ஜனநாயகன் இஷ்யூ அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கணும், அதை பத்தி நம்ம எதுவும் பேச வேணாம், பேசவும் விரும்பலை நான். படம் எப்போ வருதோ எப்போ வந்தாலும் அது ஓட தான் போகுது, அவருக்கான ஃபேஸ் வேல்யூ இருக்கு. அண்ட் இந்த கூட்டணிகள் இப்போ என்டிஏக்குள்ள நிறைய கட்சிகள் வருது அப்படின்னும் போது என்னமோ அதிமுக வந்து இது வரைக்கும் பலவீனப்பட்டதுக்கு அப்புறமா வராத கட்சிகள்லாம் அந்த கூட்டணிக்கு வர்ற மாதிரி ஒரு பில்டப்பை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஏன்னே புரியல. எல்லா கட்சிகளும் அந்த கூட்டணியில இருந்த கட்சிகள் தான். தேமுதிக அவங்க கூட இருந்ததுதான், பாமக அவங்க கூட இருந்ததுதான். ஈவன் பலவீனப்பட்ட பாமக தான் அவங்க கூட வந்திருக்கு. பாமக 2 பிராக்ஷனா உடஞ்சி ஒண்ணுதான் வந்திருக்கு. ஆனா இவங்க என்னமோ வராத கட்சிகள் வந்த மாதிரி பேசுறாங்க. இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. 0 + 0 = 0, 0 தான் ஆக போறாங்க. ஸோ நம்மளுக்கு வர்ற ரிசல்ட்டை தான் நம்ம சொல்றோம். டெபாசிட்டே வாங்காத கட்சிக்கு, டெபாசிட்டே வாங்க முடியாத கட்சிக்கு இவ்வளோ பில்டப் கொடுத்து இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுக கம்ஃபர்டபுளா நிறைய தொகுதிகள்ல 3வது வந்துடும், நார்த்தில், சவுத்துல 4வது போயிடும். அந்த மாதிரியான ஒரு ட்ரெண்டு தான் இப்போ tamilnadu ட்டில் ஃபாலோ ஆயிட்டு இருக்கு. தாவேகாவிற்கான ஆதரவு இன்னும் அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருக்கு. இந்த ஆண்டிப்பட்டி தொகுதியினுடைய survey ரிசல்ட்ஸ் எனக்கு என்னுடைய ஃப்ரெண்ட் சஞ்சய் அண்ட் அவங்க டீம் தான் வந்து அனுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோவில் நான் நன்றி செலுத்துறேன். ஸோ இது போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.